நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சு ஈரோட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி, செஞ்சமலையில் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு கடன் வாங்கியிருந்தோம். கடன் தான் வாங்கியிருந்தோம். அதுக்கு ரெக்கார்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. எங்கள் ஒரு அதுக்கு முக்கியமான காரணம் ஷாலினி சோபனன். அவங்க மீடியேட்டர் வந்து கமிஷனும் வாங்கிக்கிட்டாங்க, அந்த ஸ்பாட்லேயே பணமும் வாங்கிக்கிட்டாங்க. பட் நான் இந்த ரெக்கார்டு வாங்காம விட்டேன் ஒரு நம்பிக்கையின் பேரில். இதுக்கு இந்த சம்பவத்துக்கு அவங்க தான் காரணம். இப்போ அவங்க நினச்சிருந்தா சரி பண்ணியிருக்கலாம். பட் என்னன்னு தெரியல, பணத்தை வாங்கிட்டு சரி பண்ண மாட்டேங்கிறாங்க எங்கிட்ட கேஷாக வாங்கிட்டு. இப்போ எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. இருக்கிற ஒரு பேலன்ஸ் இருக்கிற சொத்தையும் எழுதி கேட்குறாங்க. அது அவங்க கொடுத்த எம்ஓடியே இருக்குது. அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாமல் நான் கிரைம் பண்ணுறேன், லோக்கல் மினிஸ்டர் கூப்பிட்டு சொல்லி நான் கிரைம் பண்ணுறேன், டாக்குமெண்ட்டே இல்லாமல் நான் கிரைம் பண்ணுறேன், 2-3 லட்சம் அதோட நாடோ ஏற்றுக்கிறேன் அப்படின்னு பேசின ஆடியோஸ் எங்கிட்ட இருக்குது. ரொம்ப வல்கராக, ரொம்ப கெட்ட வார்த்தைகள். இது வந்து அவங்க சம்மந்தமில்லாத ப்ராப்பர்ட்டி. இது எங்கள் அத்தை பேர் இருக்குது, இதுக்கு அவங்க சம்மந்தமே இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டியில் போய் உட்காந்துக்கிட்டு அடியாளை கூட்டிகிட்டு போய் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது பண்ணுறது, பெரியவங்களை ரொம்ப துன்புறுத்துறது, ரொம்ப அச்சுறுத்துறது, ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறது, எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணுறது. நாங்கள் இப்போ 5-20 நாளாக சாப்பாடு கூட பயந்து பயந்து நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டேட்டில் இருக்கிறோம். இந்த லோக்கலில் நாங்கள் கிடையாது. இப்போவுமே நாங்கள் எப்படி வெளியே போக போகிறோன்னு தெரில. கண்டிப்பாக ஆள் வச்சு எங்களை கொல்றது கூட வாய்ப்பு இருக்குது. எது வேணாலும் பண்ணுறதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க. தூக்கிடுவேன், வந்தால் வெட்டிடுவேன், குத்திடுவேன், எனக்கு சம்மந்தமே இல்லை இடங்களெல்லாம் போய் மிரட்டுறது. நான் எங்கேயாவது சாப்பிட போனாலோ, நான் எங்கேயாவது ரெகுலராக அங்கே கேண்டீன் எங்கே போய் மிரட்டுறது, ஆளுங்க வச்சு மிரட்டுறது. இப்போ எங்கள் உடமைக்கு, உயிருக்கும், எங்கள் மாமனாருக்கு, குழந்தைங்களுக்கு ஆக்சிடென்ட் பண்ண எது வேணாலும் அவங்க பண்ணுவாங்க. பண்ணுறது அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க வந்து பப்ளிக் எசாது தெரியும், சொல்லிட்டு மிரட்டிகிட்டே போகிறாங்க. உயிருக்கு உத்தரவு பாதுகாப்பு வேணும்.
சார், எவ்வளோ சார் பணம் வாங்கியிருக்கீங்க?
பணம் வந்து 27 லட்சம் ஒன்று, 10 லட்சம் ஒன்று, 7 லட்சம் ஒன்றுங்க.
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
அது இன்ட்ரெஸ்ட் 1.5 வருஷம் கொடுத்துருக்குறோம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க. ஷாலிங்கிற அமௌண்ட் அவங்க பல்காக செட்டில் பண்ண வேண்டியிருக்கு.
பவர் எழுதி கொடுத்தீங்க.
நாங்கள் வந்து ஈரோட்டில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பவர் தான் கொடுத்தோம். ஆனால் எனக்கு தெரியாமல் ஏதோ செல்வாக்கு யூஸ் பண்ணி அவங்க கிரைம் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரியவே இல்லை.
பவர்னாலே கிரயம் பண்ற பவர் தானே.
ஆனால் இருந்தால் அவங்க இன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏதாவது இந்த மாதிரி நான் கிரைம் பண்ணுறேன் ஏதான்னு சொல்லணும், அவங்க எதுவுமே பண்ணல.
பவர் கொடுத்தாலே அதோட உங்களோட விட்டு போகிறது தானே, முடிஞ்சிருச்சு தானே.
முடிஞ்சிருச்சு.
இல்லை, அவங்க பவர், இது பவர் மட்டும்தான், இது மாத்திரம் பிரச்சனைன்னு சொன்னாங்க. பட் அவங்க இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அவங்களே கிரைம் பண்ணிட்டு இப்போ அங்கே போய் நான் இடத்த நேரம் வரேன்னு சொல்லி நேற்று வந்து தென்னமொழியெல்லாம் பிடுங்கி விவசாய பூமியில் 4 வருஷம் கஷ்டப்பட்டு உரம் போட்டு வளர்த்தி புள்ள மாதிரி வளர்த்தி இருக்கிற விவசாய பூமியில் போய் கிரைம் பண்ணிட்டேன்.
கொடுத்த கடனுக்கு கிரயம் பண்ணிட்டாங்க. வேற என்ன பிரச்சனை?
வந்து வச்சுத்துறாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ராப்பர்ட்டி கேட்குறாங்க, இன்னும் வட்டி பாக்கி இருக்குன்னு சொல்லி இருக்கிற சொத்தை பூரா எழுதி கேட்குறாங்க.
இருக்கிற சொத்தை பூரா எழுதி கொடுக்க சொல்லி கேட்குறேன்.
நான் பணம் திருப்பி தரேன்னு சொல்கிறேன். நான் பணம் திருப்பி கொடுத்து கொஞ்சம் டைம் கொடுங்க, எனக்கு இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் டைம் கொடுத்து நான் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் எதிர் பக்கம் ரெடி பண்ணி நான் எங்கேயா போய் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணா கூட விட மாட்டேங்கிறாங்க.
அதை பூரா போய் தட்டி விட்டுறது.
அதை பூரா கலைச்சு விட்டுறாங்க.
பெண்டிங் எவ்வளோ கேட்குறாங்க?
இப்போதைக்கு அவங்க எல்லாத்தையும் எழுதி கேட்குறாங்க, அவ்வளோதான். எல்லாத்தையும் எழுதி கூட
பெண்டிங் இவ்வளோ இருக்கு, இவ்வளோ தான் அப்படின்னு ஏதாவது டிமாண்ட் பண்ணணும்ல.
பெண்டிங் வந்து அவங்க வா பேசிக்கலாம், நேரில் வா அப்படிங்கிறாங்க. எங்களை போகிறதுக்கு பயமாக இருக்குது.
எந்த அரசியல் யார் இருக்கா?
லோக்கல் மினிஸ்டர் பேர் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க.
எந்த மினிஸ்டர்?
ஈரோட்டில் அது நம்ம அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியாது. பட் அவங்க பெரியார் நகர் பகுதியில் பகுதி செயலர் இருக்கிறார் அவர்.
யார் உங்களை மிரட்டுறவரா?
ஆமாம், அக்னிச்சந்திரங்கிறவர். நம்ம அவங்க பேரில் கேடையும் கொடுத்துருக்கோம்.
எந்த கட்சியில பகுதி சேருங்க?
டிஎம்கேல பெரியார் நகர் பகுதி செயலர் இருக்கிறாரு. எதா இருந்தாலும் மினிஸ்டர் பேர் தான் சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு லிங்க் இருக்கானுங்க நம்மளுக்கு தெரியாது. ஆனால் செல்வாக்கு இருக்குது. எதுனா ஆமாம், கட்சி பொறுப்பில் இருக்காரு.
இவரு கட்சியில் இருக்காரு. பணம் வாங்கினது இவர்கிட்ட தானா?
ஆமாம் ஆமாம், இப்படி தான் வாங்கிச்சு.
அது தெளிவா சொல்லுங்க.
ஆமாம், அப்படி தான் அவங்க பணம் வாங்கிச்சிங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.